அம்மா 2 புத்தம் புது லெஹங்கா மாதிரி ஆடைகளை கொண்டு வந்திருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அளவை பார்க்கும்போது எனக்கு கச்சிதமாக பொருந்தியது. வண்ணமும் வடிவமைப்பும் மிகவும் அழகாக இருந்தன. பள்ளியில் சில பணக்கார வீட்டு மாணவிகள் விழாக்கள் கொண்டாட்டங்களின் போது இது போன்ற விலை உயர்ந்த ஆடம்பரமான ஆடைகளை அணிந்து வரும்போது என்னால் இதுபோல அணிய முடியவில்லையே என்ற ஏக்கம் எழுவது உண்டு. அடுத்த வாரம் பள்ளியில் ஏற்பாடு செய்திருக்கும் விழாவுக்கு போட்டுக்கொண்டு போக வேண்டும். விலை சீட்டை பார்த்துவிட்டு, ஏதம்மா பணம், இவ்வளவு விலை கொடுத்து வாங்கி இருக்கிறாயே என்று கேட்டேன். நம்மால இவ்வளவு விலை கொடுத்து வாங்க முடியுமா? பிரியாம்மா வீட்டில் கொடுத்தார்கள். அவர்கள் பொண்ணுக்கு அன்பளிப்பாக வந்ததாம். உடைகளில் ஏதோ ஒன்று பிடிக்கவில்லையாம், அதனால் நமக்கு கொடுத்து விட்டார்கள் என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். சென்ற 3 மாதங்களாக தான் அம்மா அவர்கள் வீட்டிற்கு வீட்டு வேலைக்கு சென்று கொண்டிருக்கிறார். அந்த வீட்டுக்காரர் பெரிய வேலை பார்க்கிறார். பரம்பரை பணக்காரர்கள் போலும். எப்போதும் வீட்டிற்கு முன்னால் 4-5 கார்கள் நிற்கும். நிறைய பேர் வருவதும் போவதுமாக இருப்பார்கள். 5ஆம் வகுப்பு படிக்கும் அவர்களது பெண் என்னை விட உயரமாகவும் குண்டாகவும் இருப்பாள். நான் 7வது வகுப்பு, அவள் அண்ணன் 8வது வகுப்பு. எப்போதும் பியானோ வாசித்து கொண்டே இருப்பான். அது வெளிநாட்டிலிருந்து வாங்கப்பட்டதாம். நண்பர்கள் பட்டாளத்துடன் கூத்தும் கும்மாளமுமாக இருப்பான் என்று தான் சொல்ல வேண்டும். அம்மாவுக்கு முன்பை விட 2 மடங்கு சம்பளம் என்றவுடன் மறுபேச்சு இல்லாமல் பழைய இடத்தில் சண்டை போட்டுவிட்டு உடனே இங்கு வேலைக்கு சேர்ந்து விட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் வேலை அதிகம்தான். நாள் முழுக்க வேலை செய்துவிட்டு இரவு அடித்து போட்டது போல தூங்கும் போது பாவமாக இருக்கும். அப்பாவும் உடம்புக்கு முடியாவிட்டால் விட்டுவிடு என்று தான் சொல்வார். அப்பா ஆட்டோ ஓட்டி சம்பாதிப்பது சேட்டுக்கு வட்டி கட்டுவதற்கும் ஆட்டோ பழுது பார்ப்பதற்கும் வாடகைக்கும் வீட்டு செலவுக்கும் என்று பற்றாக்குறையாக இருக்கும்போது நானும் தம்பியும் படிப்பதற்கு எப்படி போதுமானதாக இருக்கும். அதனால் தான் முடிந்தவரை வேலைக்கு செல்வதாக சொல்வாள் அம்மா. பள்ளி கட்டணம் குறித்த காலத்தில் கட்ட முடியாமல் போகும்போது படிப்பை நிறுத்திவிடலாம் என்று கூட தோன்றும். ஆனால் முன்பு அம்மா வேலை செய்த வீட்டில் வீட்டுக்கார ஆசிரியர் அப்பா அம்மா இருவரையும் கூப்பிட்டு நிறைய அறிவுரைகள் வழங்குவார். கட்டணம் கட்ட கடைசி தேதி என்று முடியாவிட்டால் தான் கட்டிவிடுவதாகவும் பின்னால் பணம் கிடைக்கும் போது கொடுத்தால் போதும் என்பார். எனக்கும் எதிர்மறை எண்ணங்களை விட்டு விடுமாறு அறிவுறுத்துவார் என்று தான் சொல்ல வேண்டும். புது இடத்தில் வேலைக்கு சேர்ந்த புதிதில் அம்மா என்னை அவர்கள் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். வீட்டுக்கார அம்மா, அதுதான் பிரியா அம்மா, மிகவும் அழகாகவும் ஆடம்பரமாக உடை அணிந்தும் இருந்தார்கள். நிறைய படித்திருப்பார்கள் போல் இருக்கிறது. சாப்பாட்டு மேஜையில் தட்டில் ஏதோ நொறுக்கு தீனி கொறித்து கொண்டிருந்தார்கள். என்னை யார் என்று அம்மாவிடம் விசாரித்துவிட்டு அப்படியே தட்டை என்னிடம் நீட்டி கீழே உட்கார்ந்து சாப்பிடச் சொன்னார்கள். எனக்கு மிகவும் கூச்சமாக இருந்தது. தட்டை கழுவி வைத்து விடு என்றார்கள்.
அம்மாவுக்கு முடியவில்லை என்றால் என்னை வந்து வீட்டு வேலைகளை செய்ய சொன்னார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். படிப்பை பற்றி கேட்டார்கள். சொன்னேன். மேலே படிக்கப் போகிறாயா, படித்து முடித்துவிட்டு என்ன செய்ய போகிறாய் என்று கேட்டார்கள். ஆசிரியை வேலைக்கு போய் இயலாதவர்களுக்கு படிப்பு இலவசமாக சொல்லிக் கொடுப்பேன், எல்லோருக்கும் கல்வி கற்க ஊக்குவிப்பேன், அப்பா அம்மாவை வயதான காலத்தில் காப்பாற்றுவேன், தம்பியை நன்கு படிக்க வைப்பேன் என்றேன். சிரித்து கொண்டே சென்று விட்டார்கள். அவர்கள் அலட்சியம், மிடுக்கு இவை மிகவும் அந்நியமாகவும் பயமுறுத்துவதாகவும் இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அம்மாவுக்கு திடீரென்று 2-3 நாட்களாக வயிற்றுப்போக்கு. வேலைக்கு செல்ல முடியவில்லை. அப்பா திட்டினார். ஓசியில் கிடைக்கிறதென்று அவர்கள் வீட்டில் கண்டதையும் தின்னுவிட்டு வந்திருப்பாள் என்று. வீட்டுக்காரம்மா தொடர்ந்து கைபேசியில் அழைத்து கொண்டே இருந்ததால் அப்பா விருப்பமில்லாமல் என்னை அங்கு வேலைக்கு அனுப்பினார். சனி ஞாயிறு கிழமைகளில் அவர்கள் வெளியில் சென்று விட்டதால் வேலை அதிகமில்லை. முதன்முறை என்பதால் அவர்களும் என்னிடம் வீட்டு வேலை முழுவதும் செய்வாள் என்று எதிர்பார்க்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எப்படியோ வேலை அதிகம் இருந்தாலும் அம்மா மகிழ்ச்சியுடன் இருந்தாள். அவர்கள் கொஞ்சம் பயன்படுத்தியது போக மீதி உள்ள சாக்லேட், பிஸ்கட், இனிப்பு, கார வகைகளை கொண்டு வருவாள். எனக்கு அவற்றை சாப்பிடுவதில் நாட்டமில்லை. சில நாட்களுக்கு முன்பு இப்படிதான் அண்மை கால ஃபேஷன் நகையொன்று ஒரு மணிமாலையை கொண்டு வந்தார். இது நாம் போட்டுக்கொள்ள பொருத்தமாக இருக்காது என்று சொல்லி பார்த்தேன். கேட்கவில்லை. பின்னாளில் எனக்கு பயன்படும் என்று பெட்டியில் பத்திரப்படுத்தி வைத்திருக்கிறாள் என்று தான் சொல்ல வேண்டும். பிரியம்மாவுக்கு எவ்வளவு தாராள மனசு என்று புகழ்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று பள்ளியிலிருந்து திரும்பிக் கொண்டிருக்கும் போது அம்மா முன்பு வேலை செய்த வீட்டு ஆசிரியரை பார்த்தேன். ஏமா எங்க வீட்டு பக்கமே வருவதில்லை, எங்களை அடியோடு மறந்து விட்டாயா என்று கேட்டார். மறக்கவில்லை ஐயா, அவசியம் வருகிறேன் என்றேன். அம்மா சண்டை போட்டுவிட்டு நிறுத்தி கொண்ட பிறகு அங்கு செல்ல எனக்கும் தயக்கமாக இருந்தது. நான் 3ஆம் வகுப்பு படித்ததிலிருந்து பழகியவர்கள்தான். எளிமையான குடும்பம். கணவன் மனைவி இருவர் மட்டும்தான். மகன்கள் வெளியூரில் வேலை பார்க்கிறார்கள். சிறுமியாக இருந்தபோது விளையாட பொம்மைகள், பின்னர் கற்பதில் ஆர்வமூட்டும் உபகரணங்கள், பின்னர் நூலகம் போன்று பராமரித்து வருபவைகளில் என் வயதுக்கு ஏற்றவையான சிறிய புத்தகங்கள் எல்லாம் விலை உயர்ந்தது என்று சொல்ல முடியாது. ஆனால் மிகுந்த பயனுள்ளவையாக ஏதாவது கொடுத்து கொண்டே இருப்பார். அவர் கேட்கும் கேள்விகளுக்கு சரியாக பதிலளித்தால் பாராட்டு மழை பொழிவார். அவர்கள் வீட்டு அம்மாவும் அவ்வப்போது செய்யும் உப்பு சர்க்கரை குறைவான பலகாரங்களை கொடுப்பார்கள். ஆரம்பத்தில் தன் மடியில் உட்கார வைத்து ஊட்டியிருக்கிறார்கள். அன்பானவர்களை இழந்து விட்டோமே என்று அழுகையாக வந்தது. இப்படியாக நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அன்று வேலைக்கு சென்ற அம்மா திரும்பி வந்து விட்டார். நிறைய ஜீப்புகளும் வேன்களும் பிரியம்மா வீட்டின் முன்பு நின்றிருந்தனவா.
லஞ்ச ஒழிப்பு போலீஸ் வாசலின் உட்பக்கத்தை பூட்டி யாரையும் உள்ளே விடவில்லையாம். வீட்டுக்காரர் வருமானத்திற்கு பொருத்தமில்லாத அளவுக்கு ஏகப்பட்ட சொத்து சேர்த்திருப்பதாகவும் அதனால் கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அடுத்த சில நாட்களில் நாளிதழ்களில் செய்தி வெளியானது. பிரியம்மா அவர்கள் பெற்றோர் வீட்டிற்கு பிள்ளைகளுடன் சென்று விட்டார்கள். வீடு பூட்டி சீல் வைக்கப்பட்டிருந்தது. அம்மாவையும் விசாரிப்பார்களோ என்று பயந்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி ஒன்றும் கூப்பிடவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்பா இனி யார் வீட்டிற்கும் வேலைக்கு செல்ல வேண்டாம் என்றார். இந்த வருடத்துடன் என் படிப்புக்கு முற்றுப்புள்ளியாம். கல்வியே உயர்வுக்கு வழி என்று ஆசிரியர் சொன்னதை மறக்காமல் என் படிப்பை நிறுத்த மறுத்துவிட்டாள் அம்மா. சண்டை போட்டு நிறுத்தி கொண்டதால் ஆசிரியர் வீட்டிற்கு செல்ல அம்மாவுக்கு வெட்கமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். வேறு வேலைக்கான சாத்தியங்களை பற்றி ஆராய்ந்து கொண்டிருந்தாள். வேறு எதுவும் சரியாக தோன்றவில்லை. இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டால் இப்படிதான். என் புத்தியை செருப்பால் அடிக்கணும் என்று புலம்ப ஆரம்பித்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் ஆசிரியரை ஒரு நாள் சந்தித்து சகஜமாக பேசியதை கூறி அவர்கள் நட்ப தப்பாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் என்பதை விளக்கினேன். நான் அவர்கள் வீட்டிற்கு அழைத்துச் செல்கிறேன் என்று தைரியமூட்டினேன். தான் சண்டை போட்டு நிறுத்தி கொண்ட முட்டாள்தனத்தை எண்ணி நொந்து கொண்ட அம்மா ஒருவாறு தயக்கத்துடன் என்னுடன் வர ஒத்துக்கொண்டாள். நானும் அம்மாவும் ஆசிரியர் வீட்டுக்கு கிளம்பினோம் என்றார்.